நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
என்னடி நீ பாட்டுக்கு ஏதோ சிரிச்சுக்கிட்டு இருக்க? இல்லத்த, நானும் 8 மணிக்கு தான் எழுந்திருப்பேன். இன்னைக்கு கோயிலுக்கு போகணுங்கிறதுனால தான் சீக்கிரம் எழுந்திரிச்சேன். அதை நினச்சி சிரித்தேன். அது சரி, எல்லாரும் ஒரே குட்டையில் ஒன்று மட்டைக்க தானே, வேற எப்படி இருப்பீங்க? சரி சரி இரு, காப்பி குடிக்கிறியா? இல்லத்த வேண்டாம், நான் வீட்டில் சாப்பிட்டுட்டே வந்துட்டேன். அப்போ வீட்டில் சீக்கிரமே சமையல் ஆயிடுச்சா? என்ன சாப்பாடு வீட்டில்? இல்லத்தே, எப்போவுமே அம்மா இந்த டயத்துக்கு தான் சாப்பாடு செய்வாங்க. இன்னைக்கு தம்பி தங்கச்சிலாம் வீட்டில் இருக்காங்க. அவங்க எங்கள் வீட்டிலேருந்து தான் ஸ்கூலுக்கு போகிறாங்களா, அதனால அவங்களுக்காக சீக்கிரமே செஞ்சிருச்சு அம்மா. இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார். தேவையில்லையே, அங்கே போனாலும் 2 இட்லி தின்னுட்டு வரலாம். இங்கே இவ வெரைட்டி ரைஸ் பண்ண சொல்லி கொள்றா, பத்தாவதுக்கு நம்மளையும் அதை தான் திங்க சொல்கிறா. நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு திங்க முடியுதா? அத்தை, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? நீங்கள் செய்கிற சாப்பாடுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அவள் கொண்டு வர சாப்பாடுல முக்கால்வாசி நான் தான் சாப்பிடுவேன். என் சாப்பாடு தான் அவள் சாப்பிடுவா. சரி சரி, அதனால என்ன, இனிமேல் அவள் சாப்பாடுலாம் நீ வாங்கி சாப்பிடாத, உனக்கும் தனியாக நான் கொடுத்து விட்றேன், சரியா? ம் சரி தே. இன்றைக்கி என்ன சாப்பாடு? லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும் வறுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்றியா? ஐயோ, நான் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேனே அத்தை. 4 இட்லியும் சட்னியும் வச்சு கொடுத்தாங்க அம்மா, சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். இது மாதிரி வீட்டில் நீங்கள் லெமன் ரைஸ் செஞ்சு வச்சிருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் சாப்பிடாமலே வந்திருப்பேன் தெரியுமா? எனக்கு என்னடி தெரியும் இவ்வளோ சீக்கிரம் நீ கிளம்புவேன்னு? தெரிஞ்சிருந்தா காலையிலே கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு கொண்டாந்து கொடுத்துட்டு வந்திருப்பேன். அதனால என்னத்த, நாளைக்கும் காலேஜ் இருக்குல்ல, நாளைக்கு செஞ்சு தாங்க. சரி சரி, உனக்கு என்ன பிடிக்குது எல்லாம் இருந்தாலும் என்கிட்ட வந்து கேளு. உங்கள் அம்மா அப்பா மாதிரிலாம் இருக்காத, சரியா? எதா இருந்தாலும் நான் செஞ்சு தரேன். ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க? இன்னமும் அம்மாவும் அப்பாவும் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை சோனி, உங்கள் அப்பாவை பற்றி நான் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காத. நான் என்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேனோ அன்னைக்கு அவன் என்கிட்ட முகம் கொடுத்து பேசினது. இந்நாள் வரையும் அவன் என்கிட்ட பேசவே இல்லை தெரியுமா? அத்தை. இல்லை சோனி, நான் உங்கள் அம்மா உன் சித்தி எல்லாரும் ஒரு வயிற்றுல பிறக்காதவங்க தான். ஆனாலும் என் நிலமை அவங்களுக்கு புரியுது, என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நானும் உன் அப்பாவும் கூட பிறந்தவங்க. இருந்தாலும் என் மேலே அவனுக்கு பாசமே இல்லாமல் போயிடுச்சு. விருப்பப்பட்டவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பா சொல்லு? அத்தை, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் மேலே அப்பாவுக்கு பாசம் இருக்குது, ஆனால் அவங்க வெளியில் காட்டிக்க மாட்றாங்க, அவ்வளோதான். இல்லை சோனி, அவனுக்கு என் மேலே பாசமே இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப வேண்டாம், நேற்று அவன் வந்திருக்கான்னா ஆசை ஆசையாக பார்க்க வந்தேன். எங்கேயாவது வான்னு ஒரு வார்த்தை சொன்னானா என் மூஞ்சில கூட முழிக்கல தெரியுமா அவன். அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பா? எங்கள் அம்மா என் மூஞ்சிலே முழிக்க மாட்றா. நான் அங்கிட்டு வந்தாலும் அவள் தள்ளி போய்கிட்டே இருக்கா. எத்தனை நாள் தான் நானும் அவளை பார்க்க போயிட்டு போயிட்டு வர்றது? என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு கதவை இழுத்து சாத்திக்கிறா. அத்தை அழாதீங்க அத்தை. இல்லடி சோனி, நீ சின்ன பொண்ணாக இருந்தாலும் உனக்கு புரியுது இல்லை என் கஷ்டம். ஆனால் என் கூட பிறந்தவனுக்கு என்னை பெற்றவளுக்கு அது புரியவே இல்லையே. பிடிச்சவனை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், போயிட்டு என்னை கெட்டு சீரழிஞ்சா நிற்கிறேன். நல்லபடியாக நல்ல நிலமையில தானே இருக்கேன். இருந்து ஏன் என்னை அவங்களுக்கெல்லாம் பிடிக்க மாட்டுது? அத்தை, அவங்களுக்கு கோவம்லாம் இருக்காது அத்தை. கொஞ்சம் கஷ்டப்படுவாங்களே தவிர மற்றபடி உங்கள் மேலே பாசம் இல்லாமலாம் இருக்காது. நீங்கள் ஏன் இதுக்கு போய் அழுதுட்டுலாம் இருக்கீங்க? அழுகாதீங்க அத்தை. நானும் அப்படி தான் இன்ன வரையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் என் குடும்பம் என்னை ஏற்றுக்கும்னு. ஆனால் அது நடக்குமான்னு தான் தெரியல. ஐயோ அத்தை அழாதீங்க, கண்டிப்பாக உங்களை ஏற்றுப்பாங்க. சாமி கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லாமே சரியாக போயிடும். உங்கள் மாமாவும் அதை தான் சோனி சொல்லிக்கிட்டு இருக்காரு. எனக்குன்னு எந்த சொந்த பந்தமும் இல்லை, உன் சொந்த பந்தம் தான் என் சொந்த பந்தம். சௌமிக்கு கல்யாணம் பண்ணும்போது எல்லாரையும் முன்ன வச்சு பண்ணுவோம், அப்போ தான் அவங்களுக்கு நம்ம மேலே உள்ள கோவம் போகும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்.
சரி தே, அழாதீங்க. இல்லை சோனி, நான் என்ன இன்றைக்கே அழுகிறேன்? தினம் தினம் தான் அழுதுகிட்டு இருக்கேன். என் சுகத்தை அழுது தான் தீர்க்க முடியும். என்ன பண்ண முடியும் சொல்லு. சரி தே, அழாதீங்க.
அம்மா நான் கிளம்பிட்டேன். ஏய் சோனி, நீ எப்படி வந்த? ஆச்சரியமா இருக்கு. எப்போ நான் தானே உங்கள் வீட்டுக்கு வருவேன், இன்னைக்கு நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க?
கோயிலுக்கு போகணுன்னு சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்புனேன்டி. அதான் நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
என்னது கோயிலுக்கா? என்னடி இன்னைக்கு கோயிலுக்கு? அதுவும் இல்லாமல் நேற்று நீ என்கிட்ட சொல்லவே இல்லை நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா.
இல்லடி சோமி, எப்போவுமே பர்த்டே அன்னைக்கு எங்கள் அம்மா என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இந்த தடவை போக முடியல, வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்கல்ல, அதனால தான் இன்றைக்கி போயிட்டு போகலாமேன்ட்டு.
சரி கோயிலுக்கு தான் போக போகிறோம், அது ஏன் இவ்வளோ டல்லாக சொல்கிற? ஏன் உங்கள் அம்மா கம்பல் பண்ணி போக சொன்னாங்களா உன்னை கோயிலுக்கு? உனக்கு பிடிக்கலையா கோயிலுக்கு போக? ஏய் சோனி, நான் உன்னிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ ஏன் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு இருக்க?
இல்லடி சோமி, அத்தை அழுகுறாங்க.
என்னது எங்கள் அம்மா அழுகுதா? அம்மா ஏம்மா என்னாச்சு?
இல்லை சோமி, எங்கள் அப்பாவும் பாட்டியும் இன்னும் அத்தையோட பேச மாட்றாங்கல்ல, அதை நினச்சி அத்தை ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்கடி.
ஓ, அதனால தான் எங்கள் அம்மா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. சரி சரி அம்மா, எனக்கு பசிக்குது, போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வாம்மா.
அதானே பார்த்தேன், அப்படியே மாமன் குணத்தை உரிச்சிக்கிட்டு வந்திருக்கு. ஒருத்தவங்க கவலைப்பட்டாங்கன்னா ஏன் கவலைப்படுறாங்க, எதுக்கு கவலைப்படுறாங்கலாம் கேட்குறதே கிடையாது. நமக்கு என்ன வேலையோ அதுதான் முக்கியம். சரி இரு, போய் சோத்தை எடுத்துகிட்டு வரேன். ஏய் ஏன்டி சோமி இப்படி பண்ணுற? அத்தை இவ்வளோ நேரம் எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க தெரியுமா?
ஏய் எங்கள் அம்மா ஃபீல் பண்ணாமல் இருந்தால் தாண்டி ஆச்சரியம்.
என்னடி சோமி சொல்கிற?
ஆமாண்டி, காலைல விடிஞ்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரையும் எங்கள் அம்மா உங்கள் வீட்டை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் கேட்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் போக போக பழகிடுச்சு. அப்புறம் நம்ம இதை பற்றி கேட்டோம்னா ரொம்ப அழுவாங்க, அதனால இதை பற்றி நான் கேட்டுக்கவும் மாட்டேன், கண்டுக்கவும் மாட்டேன்.
ஓ, அப்போ நான் தான் வந்து அத்தையை காலையிலேயே கிளப்பி விட்டுட்டேனா?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எங்கள் அம்மா கொஞ்சம் நேரத்துலேயே நார்மல் ஆயிரும். சரி நைட்டு சிவா அண்ணன் வந்தாங்களா உங்கள் வீட்டுக்கு?
ஏன் உன்னை பிரதீப் அண்ணன் பார்க்க வரலையா?
அந்த கதையை ஏன்டி கேட்குற? என்னை பார்க்க வந்தாங்க தான், ஆனால் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் எங்கள் அம்மாட்ட மாட்டிக்கிட்ட பார்த்தோம் தெரியுமா?
என்னடி சொல்கிற? நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது அத்தை பார்த்துட்டாங்களா?
ஏய் ஜஸ்ட் மிஸ்ஸில் நானும் அவங்களும் தப்பிச்சோண்டி. டோரை லாக் பண்ணதுனால எங்கள் அம்மா எங்களை வந்து பார்க்கல. டோரை மட்டும் நான் லாக் பண்ணாமல் இருந்திருந்தேன், நேற்று நைட்டே எனக்கு சங்கு ஊதியிருப்பாங்க.
என்னடி சொல்கிற?
ஆமாண்டி, அவங்க வந்தாக்களே டோரை லாக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோமா. எங்கள் அம்மா எப்பவும் போல் என்னை பார்க்க வந்தாங்க. டோரை லாக் பண்ணியிருந்ததை பார்த்துட்டு தட்டிக்கிட்டே இருந்தாங்க தெரியுமா. அவர் எங்கிட்டு போனார்னே தெரியல, அடித்து துரத்தையே விட்டேன்.
ஐயோ பாவண்டி பிரதீப் அண்ணா.
ஏய் அப்புறம் என்னடி, போங்க போங்க நான் அவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் தான் போகிறேன்னு சொல்கிறாங்க தெரியுமா. அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு என் கூடயே பேசிக்கிட்டே இருந்தாங்க.
சரி சரி, எப்படியும் மாட்டிக்காமல் வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல.
யாருக்கு தெரியும், மாட்டிக்கல அவ்வளோதான். எப்படி வீட்டுக்கு போனாங்கன்னு தெரியல, இன்னைக்கு போய் கேட்டால் தான் தெரியும்.
ஏய் உனக்கிட்ட பேசிக்கிட்டே நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன்டி. இன்னைக்கு சிவா என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்கடி. அதனால தான் உன்னையும் கூட்டிகிட்டு போகலான்னு சீக்கிரமே வந்தேன்.
என்னடி சொல்கிற, கோயிலுக்கா? எந்த கோயிலுக்கு?
தெரியலடி, எந்த கோவிலுக்குன்னு சொல்லலை. வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. இல்லை நான் காலேஜ்லேயே போட மாட்டேன்னு சொன்னேன். அதனால காலையிலே சீக்கிரம் கிளம்பி வா, உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் கொண்டே விடுறேன், நீ அதுக்கப்புறம் காலேஜ் போவியா அப்படின்னாங்க. சரின்னு சொன்னேன்.
சரி சரி, அப்போ வா சீக்கிரம் கிளம்பலாம். கோயிலுக்கு போயிட்டு அங்கே போகணும்னா டைம் ஆயிரும். அதனால சீக்கிரமே போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் காலேஜ் போகலாம்.
ஏய், அப்போ நீ சாப்பிடலையா?
ஏய், நான் என்ன கிரி சாப்பிட்ருக்கேன். எப்பவுமே ஆஃப்டர்நூன் காலேஜ் முடிஞ்சு வந்து தான் நான் சாப்பிடுவேன். காலையிலே காஃபி குடிச்சிருவேன், அவ்வளோதான். சரி சரி வா கிளம்புவோம். நைட்டு வேறு அவங்க எப்படி வீட்டுக்கு போனாங்கன்னே தெரியல. ஃபஸ்ட்டு போய் அவங்கள பார்க்கணும். சீக்கிரமாக போகலாம்.
சரி, நான் போய் அத்தைகிட்ட சொல்லிட்டு வந்துடவா?
யார், எங்கள் அம்மாட்டையா? நீ போய் சொன்னீங்கன்னா உடனேலாம் விட மாட்டாங்க. சாப்பிட்டு தான் போகணும்னு கம்பல் பண்ணுவாங்க. வா, இங்கே நின்னே சொல்லிட்டு போயிடுவோம். அம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம். நானும் சோனி கிளம்புறோம். நான் மதியத்துக்கு மேலே வந்து சாப்பிட்டுக்கிறேன். பாய்.
அத்தை, நானும் போயிட்டு வரேன். பாய்.
சரி சரி வாடி போகலாம். எங்கள் அம்மா வந்துட போகுது.
ஏய் சௌமி, சோனி, நின்னுங்கடி, சாப்பிட்டுட்டு போகலாம் கொஞ்சோண்டு.
இல்லைம்மா வேண்டாம், நாங்கள் மதியம் வந்து சாப்பிட்டுக்கிறோம். பாய்.
இவளுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு. சோறுங்கிறதே திங்கவே மாட்டாளே.
என்ன நம்ம வீட்டுக்குள்ளே இவ்வளோ டிஃப்ரெண்டான ஒரு சவுண்ட் வருது? இதனால வரையும் நம்ம வீட்டுக்குள்ளே இது மாதிரி சவுண்ட் நான் கேட்டதே கிடையாது. என்னவா இருக்கும்? நம்ம வீட்டுக்குள்ளே எதுவும் பூந்துருச்சோ? அட கிவன் தானா? நான் கூட என்னமோ எதுவும் பயந்துட்டேன். பிரதீப், டே பிரதீப், எப்படி மாடு மாதிரி கொரட்டை விடுறான் பாரு. டேய் மாடே எந்திரா. டேய் என்னடா உனக்கு பிரச்சனை? எதுக்குடா இப்படி தூக்கத்தை கெடுக்கிற? டேய் மாடே எந்திரா, எந்திரிச்சு கிளம்புடா போகலாம், லேட் ஆயிடுச்சு. என்னது கிளம்பணுமா? எங்கடா கிளம்ப சொல்கிறேன்? நைட்டு 1 மணிக்கு தானடா வந்து படுத்தோம். ஆமாண்டா, ரெடியாகு, கிளம்பு போகலாம். காலேஜ் போகணும்ல, போயிட்டு சௌமியை பார்க்க வேண்டாம்? என்னது சௌமியை பார்க்கவா? நீ ஏன் சௌமியை பார்க்கணும்? இல்லை மச்சான், நீ சௌமியை பாரு, நான் சோனியை பார்க்கணும்ல, அதனால தான். டேய் வர வர உங்கள் லவ் தொல்லைக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சுடா. நைட்டு 1 மணிக்கு தானடா வந்து படுத்தோம், மறுபடியும் 7 மணிக்கே எந்திரிச்சு வானா எப்படிடா முடியும்? டேய் நான் சோனி இன்னைக்கு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன்டா, வாடா. அதுவும் இல்லாமல் அவளுக்கு எந்த கிஃப்ட்டும் இன்னும் நான் வாங்காமல் இருக்கேன், போய் வாங்கிட்டு போகணும், சீக்கிரம் வாடா. என்னது கோவிலுக்கு கூட்டிகிட்டு போறியா? எந்த கோவிலுக்கு? டேய் இன்னும் நான் அதெல்லாம் முடிவு பண்ணலடா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா போகலாம். இல்லை நீ வரலையா விடு, நான் போகிறேன். டேய் டேய் நானும் வர்றேன்டா, ஆனால் எனக்கு போட்டுக்க தான் ட்ரெஸ்ஸே இல்லையே. டேய் ரொம்ப ஓவரா பண்ணாதடா, இதனால வரையும் நீ என் ட்ரெஸ் போட்டதே இல்லை பாரு. போடா, ஃபர்ஸ்ட் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகி ட்ரெஸ் மாற்றிட்டு வாடா. சரி மச்சான், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, உடனே குளிச்சுட்டு வந்துடுறேன். சரி சரி, ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எங்கே இருக்குன்னு தேடாத, அந்த பிளாக் கபோர்டில் இருக்குது, எடுத்துக்கோ. நான் கீழே வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வந்துரு. ம் சரி மச்சான். டேய் மச்சான் சொல்ல மறந்துட்டேன், ஆஃபீஸில் ஒரு வேகன்சி இருக்குன்னு சொன்னல. ஆமாண்டா மச்சான், என்னாச்சு? யாரும் ஜாயின் பண்ணிட்டாங்களா? இல்லை மச்சான், உன் நல்ல நேரமாக என்னமோ தெரில, யாரும் வரலையா. சரி வா, இன்னைக்கு நம்ம போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேடா ஓகேடா, ரொம்ப thanks மச்சான். எப்பா சாமி, உன் thanks எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வரியா? பாவம் என் செல்லம் அங்கே காத்துட்டு இருப்பா. சரிடா சரிடா, ஒரு 10 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு 2 நிமிஷத்தில் குளிச்சுட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணு. இவன் இப்போ தான் குளிக்க போகிறான். இவன் எப்போ குளிச்சுட்டு வந்து எப்போ நம்ம போகிறது? இதில் வேற நேற்று அவளை சீக்கிரம் வாடின்னு வேற சொல்லிட்டு வந்தேன். இப்போ இவனால் நான் தான் லேட்டாக போக போகிறேங்க. என்னால் இப்போ கூட நம்ப முடியல சோனி என்ன லவ் பண்ணுறாங்கிறத. அம்மோ, உன்னை பார்க்காம என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலடி.
சாமி சத்தியமா உன்னை விட்டு வாழ தோணல. காது குத்தலனா கிட்ட வந்து கேளு தேவல. என்ன நடந்துச்சு மனசுக்குள்ள?
நாம சோனியை லவ் பண்ணுறங்கிறத எப்படி அம்மாட்ட சொல்கிறது? அம்மா என்ன நினைப்பாங்கன்னு வேற தெரியல. என்ன பண்ணுறது? வேண்டாம், இப்போ சொல்ல வேண்டாம். நேற்று தான் அப்பாவோட சண்டை போட்டிருக்கோம். இப்போவே போய் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் இருக்க இருக்க கோவம் தான் வரும். கொஞ்சம் லேட்டாகவே சொல்லலாம். இவன் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் காலேஜே முடிஞ்சிடும். டேய் குளிச்சிட்டியா என்ன? 2 நிமிஷத்தில் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சுடா. என்னடா பண்ணுற இன்னும்? குளிச்சிட்டேன் மச்சான், குளிச்சிட்டேன். ஃபினிஷிங் டச்சு. உடனே வந்துடுறேன், வெயிட் பண்ணு. டேய் நான் கீழே போயிட்டு காப்பி குடிக்கிற வரையும் தான் வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா வெயிட் பண்ண மாட்டேன். நான் பாட்டுக்கு கார் எடுத்துகிட்டு போயிடுவேன். வந்தா வா, வராட்டி போ. ஓகே மச்சான், ஓகே மச்சான். எனக்கும் ஒரு காஃபி சொல்லு முருகானன்ட்ட, உடனே வந்துடுறேன். விட்டா நீ காஃபியை பாத்ரூமுக்கே கொண்டு வர சொல்லுவேன். சீக்கிரம் வாடா. சரிடா, நான் குளிச்சிட்டேன், நீ போ. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உடனே வந்துடுறேன். சரி சரி, நான் போகிறேன், சீக்கிரம் வா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோவுக்கு எல்லாரும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. இதேமாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணுறதை நான் எப்போவுமே பார்க்குறேன், ரிப்ளையும் பண்ணுறேன். ரிப்ளை பண்ணலைன்னா கோச்சிக்காதீங்க, தெரியாமல் மிஸ் பண்ணியிருப்பேனே தவிர பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். அப்புறம் எல்லோரும் கமெண்டில் ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ரிக்வெஸ்ட்டாலாம் கேட்க வேணாம், ஜஸ்ட் கேளுங்க. என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக செய்கிறேன்.
ஆமாம், கமெண்ட்டில் ரெண்டு பேரும் சூப்பராக இருக்காங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் கமெண்ட் ரீட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த கமெண்ட்டெல்லாம் ரீட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் மட்டும் ஹாப்பியாக இருந்தால் போதுமா? கமெண்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபரும் ஹாப்பியாக இருக்கணும்ல.
ஆமாம், எங்களுக்காக கமெண்ட் பண்ணுற உங்களையும் நாங்கள் ஹாப்பியாக வச்சுக்கணும்ல. அதனால நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உள்ள ஒரு கமெண்ட்டை எடுத்து நாங்கள் உங்களுக்காக ஷோ பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் செலக்ட் பண்ண கமெண்ட் புவனா ரமேஷ்ங்கிறவங்க பண்ணியிருக்காங்க. டுடே எபிசோட் சூப்பர் சிஸ்டர். அப்புறம் ஒரு ரிக்வஸ்ட், ப்ளீஸ் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரம் போடுங்க, ப்ளீஸ் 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 சிஸ்டர். ரொம்ப thanks Bhuvana sister. நீங்கள் போடுற கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி உங்கள் கமெண்ட்டை ஷோ பண்ணேன். அதுலேயும் நீங்கள் ப்ளீஸ் நிறையா தடவை கேட்டிருக்கீங்க. நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி பண்ணுங்கள் சிஸ்டர்னு சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ப்ளீஸ்லாம் சொல்லாதீங்க சிஸ்டர், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
இதே மாதிரி உங்கள் கமெண்ட்டையும் ஷோ பண்ணணும்னா தினமும் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
பாய்.
பாய்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை. என் ஜீவன் என்றும் நீதானே.